தான் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக வெளியான தகவலில் உண்மை இல்லை என்று கவிஞர் வைரமுத்து தெரிவித்துள்ளார். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா காலமானார். அவரை அடுத்து அப்பல்லோவில் இருந்த பத்திரிகையாளர் சோ உயிரிழந்தார். இந்நிலையில் கவி பேரரசு வைரமுத்து அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகின. வைரமுத்துவும் அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்டுள்ளாராமே, அவருக்கு என்ன ஆனது என தெரியவில்லையே என்று ஆளாளுக்கு பேசத் துவங்கினர். தன்னை பற்றிய செய்தி ஒன்று காட்டுத்தீயாக பரவி வருவது குறித்து வைரமுத்து ட்விட்டரில் விளக்கம் அளித்துள்ளார். அவர் ட்விட்டரில் கூறியிருப்பதாவது, வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் நான் முழு உடல் பரிசோதனை செய்வது வழக்கம். அப்பல்லோ மருத்துவமனையில் வழக்கமான உடல் பரிசோதனை செய்து கொண்டேன். நான் முழு உடல் நலத்தோடு இருப்பதாக அப்பல்லோ மருத்துவ குறிப்பு தெரிவிக்கிறது. பரபரப்பான செய்திகள் பரப்ப வேண்டாம். என் மீதுதான் எவ்வளவு அன்பு அக்கறை கொண்டு விசாரித்த அனைவருக்கும் நன்றி. ஊடகங்களுக்கு என் வணக்கம் என வைரமுத்து ட்வீட்டியுள்ளார். என் தந்தை பற்றி பரவும் செய்தியில் உண்மை இல்லை. நாங்கள் வருடாந்திர முழு உடல் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு வந்துள்ளோம் என madhan karky ட்விட்டரில் தெரிவித்துள்ளார்.